ஹலோ மக்களே, Mookatha மட்டன்ஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்மளுக்கு வந்து குட்டியை கொஞ்சம் LOAD வந்திருக்கு. ஒரு 50 குட்டியை வந்திருக்கு. அது என்ன, எப்படி இருக்குது, என்ன தரத்தில் இருக்குன்றதை வாங்க மக்களே பார்க்கலாம்.
ஏன்னா 110 105. உனக்கு இல்லாத உன் மாமன் உனக்காகத்தானே சம்பாதிச்சு வைக்கிறாரு.
கம்மியாக கொடுத்தாரு. ஆமாம், சம்பாதிச்சு பீஸ் கேட்பாரு. கவர்மெண்ட் வருமா மகளை என்னன்னு கேட்க மாட்டேங்கிறது. நான்
பெத்த கொடுத்த கொடுத்த என்னன்னு கேட்பாரு. நீ கஞ்சி ஊற்ற மாட்டேங்குது, மழை கட்டுன்னு சொல்லு. கூப்பிட்டு கேடா செய்வாப்புல.
இறக்கியாச்சு இறக்கியாச்சு இறக்கியாச்சு.
கேட்டு அடைச்சிருக்கானே.
குட்டிகளை இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க. குட்டிகள் எல்லாமே ஒரு 5.5 கிலோ 6.5 கிலோ அந்த தரத்தில் தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஆஃப் சீசனாக இருக்கிறதுனால குட்டியோட இனப்பெருக்க டைம்ன்றதுனால குட்டியை வந்து இப்போ ரொம்ப டிமாண்டாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. பொதுவாகவே இந்த தீபாவளி முடிஞ்சாலே குட்டிகளுக்கு வந்து பயங்கரமாக டிமாண்ட் ஆயிரும். ஏன்னா அந்த டயத்தில் எல்லா இந்தியா ஃபுல்லாக பயங்கரமாக அறுப்பாங்க. அதனால் எல்லா குட்டியுமே அறுத்து காலி பண்ணிடுவாங்க. அதனால் இப்போ தீபாவளி முடிஞ்சு குட்டிகளுக்கு எப்பயுமே அந்த டைம் வந்து நல்ல டிமாண்ட் ஆயிரும். அதனால் குட்டியை வந்து கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் ரேட்டுமே அதிகமாக இருக்குது, எடையுமே பெருசாக வரமாட்டேங்குது. குட்டிகளுக்கு ரேட்டுமே கூடுதலாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி டயத்தில் கடை நடத்துகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பார்த்து நம்ம அனுசரித்து தான் நடத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா குட்டியை வந்து நம்ம நினச்ச மாதிரி குட்டியை ஒன்றும் அமைய மாட்டேங்குது. அது குட்டியை வந்து ரொம்ப பொடி குட்டிகளாக தான் வருது. நம்ம ஓரளவு கொஞ்சம் ஒரு 8 கிலோ 9 கிலோ அந்த தரத்தில் தான் குட்டியை அறுப்போம். அந்த தரத்து குட்டியை வர்றது கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது.
எங்கன்றது அங்கே போய் தள்ளி விட ஏதாவது தெரியும். என்னைக்கு போடு.
இந்த வந்த குட்டிகளெல்லாம் வந்து பிரித்து வைக்கிறாங்க. சின்ன குட்டியெல்லாம் ஒரு பக்கமாகவும் பெரிய குட்டியெல்லாம் ஒரு பக்கமாகவும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும் எந்தெந்த குட்டி எப்படி இருக்குது என்னன்றதை நம்ம ஒவ்வொரு குட்டியாக தெளிவாக பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியும் குட்டி எப்படி இருக்குது, என்ன வெயிட் வரும்ன்றதை. ஏன்னா நம்ம எப்பயுமே ஆடுகள் வந்து மதிப்பில் வாங்குறனால குட்டிகளை நல்லா பார்த்து நம்ம கண் மதிப்புலேயே நல்லா வாங்கி நல்ல குட்டியாக வாங்கிடணும். அப்போ தான் வந்து தொழிலில் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த இப்போ பிரித்து வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ பொடி குட்டிங்க. இந்த வெளியே இருக்கிறதெல்லாம் வந்ததுலேயே 49 வந்திருக்கு. 49ல் ஒரு 30 குட்டியை வந்து பொடி குட்டிகளாக தான் இருக்குது. எப்படி நம்ம வந்தோடனே நம்ம எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து பிரித்து வச்சிடணும். இது என்ன இடம் வரும், அது என்ன இடம் வரும்ன்றதை நம்ம கண் மதிப்புலேயே கரெக்டாக பார்த்துருவோம். அப்படி நம்ம பார்த்தா தான் எப்படி இருக்குது, என்ன விலை எதுன்றதை நம்ம தெளிவாக வாங்க முடியும். இப்போ இந்த இதெல்லாம் வந்து பிரித்த குட்டிங்க, இதெல்லாம் வந்து பொடி குட்டிங்க. அங்கிட்டு இருக்கிறது இதுலேருந்து ஒரு கிலோ சேர்த்து வரும் வச்சுக்கோங்க. 1 கிலோ 1.5 கிலோ சேர்த்து வரும். இப்போ வந்த குட்டிகளுக்கெல்லாம் வந்து குறி போடுறாங்க. நம்ம முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம குட்டி தான்றதுக்காண்டி அடையாளம் போடுறாங்க. இப்படி அடையாளம் போட்டு வச்சுக்கிட்டா இது நம்ம எங்கே போனாலுமே மேய்ச்சலுக்கு போகும்போது நம்ம குட்டின்றதை பார்த்து கவனமாக பார்த்துக்கிடலாம். நம்ம இப்போ இருந்து இல்லை, இந்த குட்டி குறி போடுறது அப்போ இருந்தே நம்மளுக்கு இதே குறி தான் போடுவோம். நம்ம 80-85 வருஷமாக கடை வச்சுருக்கோம். நம்ம அப்போ இருந்தே இந்த குறியை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நம்ம குறிண்டா எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இதெல்லாம் வந்து பிரித்த குட்டிங்க எல்லாமே நல்ல குட்டிகளாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் எல்லாம் பொடி குட்டிகளாக இருக்குது. ஆனால் ஓரளவு கறி வரும், கொஞ்சம் கெட்டி இருக்குது. இந்த டயத்தில் இந்த குட்டிங்க எவ்வளோ கொஞ்சம் பரவாயில்ல.
ஐயங்கார தஞ்சனை உன்னை காலை முந்தி.
அவர் ரெண்டு பேருக்குள்ள விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் ரெண்டு பேரும் பேச விட்டுட்டு வேடிக்கை மட்டும் பாரு.
ஏன் மாமா?
ஒரு கவலம் கூட்டு போயிட்டா கரண்ட்டுக்கு அங்கே செம்பட்டிக்கு
ஏன்னா இது என்ன அடையாளம்?
நடுவு ஒரு வீட்டு பேர்
நோம்பு
நோம்பு வேற வச்சுக்கிட்டு
ஏன் மாமா அங்க ரெண்டு, ஏன் மாமா அங்க ரெண்டு ஐயங்கார் பேக்கரி இருக்கா? ஆமா பவன் மாமா, ரெண்டு ஐயங்கார் பேக்கரி இருக்கா?
சரி முடிங்க முடிங்க.
நோம்புல இல்லை, நான் சொல்லி அங்கே ரெண்டு ஐயங்கார் இருக்குல்ல சீனா விளக்குல,
வரும்போது காரை ரெண்டு காரை கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்துருக்காங்க.
அங்கிட்டு தானே போகலாம். அங்கிட்டு பேரையூரும் போகலாம்ல, பேரையூரும்
போடா, கேட்டு வாங்கிட்டு போடா. ஏய், கேட்டு வாங்கிட்டு போடா.
300 ரூபா கொடுத்தான்
அது எங்கே வருது? செம்பட்டி
ஆள் இல்லையா? அது தூரம் நான் போயிட்டு வர்றதுக்கு.
நான் ஜியா போடுறேன் போ.
திருமங்கலம்.
மாமே
தள்ளு, அது எங்கேயோ போகிறோம்ல சூர்யாசியா, அது எங்கேயோ போகிறாங்க.
மாமே, மிளகு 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 சர்வீஸ் பத்தின போடு
அது எங்கேயோ போகிறோம்டா.
போடு மாமா. 1 2 3.